மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் நான்காவது கணக்குரை விடையை தான் பார்க்க போகிறோம். ஏ பி சி அப்படின்னு மூன்று கணம் கொடுத்துட்டு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, A cross A equal to B cross B intersection C cross C, இந்த ரெண்டும் ஈக்குவல் அப்படின்னு நம்மள ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுக்க போறோம் அப்படின்னா எல்ஹெச்எஸ் எடுக்க போறோம். எல்ஹெச்எஸ் கணக்கில் எல்ஹெச்எஸ் என்னது அப்படின்னா ஏ கிராஸ் ஏ. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா நம்ம ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்க போறோம். அப்போ ஏங்கிற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு என்னது அப்படின்னா அஞ்சு காமா ஆறு கிராஸ் மறுபடியும் நமக்கு ஏ தான் இருக்கு. அப்போ அந்த உறுப்பு என்னது அப்படின்னா அஞ்சு கமா ஆறு. நமக்கு கிராஸ்னா தெரியும்லப்பா, என்ன செய்வோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம ஜோடி சேர்த்து எழுதுவோம். சரிங்களா? இப்போ செட் பிராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. முதல் கணத்துல ஃபர்ஸ்ட் உறுப்பு என்னது? இந்த அஞ்சை ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம ஜோடி சேர்ப்போம். அப்ப என்ன வரும்? அஞ்சு கமா அஞ்சு. அடுத்து என்ன வரும் நமக்கு? அஞ்சு கமா ஆறு. எழுதியாச்சா? இப்போ ரெண்டாவது உறுப்பு எடுங்க, எல்லா கணம் கூடயும் ஜோடி சேருங்க ரெண்டாவது உறுப்புல. அப்ப என்ன வரும் நமக்கு? ஆறு கமா அஞ்சு. அடுத்தது நமக்கு என்ன வரும்? ஆறு கமா ஆறு. செட் பிராக்கெட்டை முடிச்சிருங்க. இது சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. அடுத்ததா என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போறோம். ஆர்ஹெச்எஸ் நமக்கு என்னப்பா கொடுத்துருக்காங்க? B cross B intersection C cross சின்னு கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் எதை செய்ய போறோம் அப்படின்னா நம்ம பி கிராஸ் பியை ஃபர்ஸ்ட் செய்ய போறோம். அப்போ பிங்கிற கணத்துல இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுத்து எழுதுங்க. என்னப்பா கொடுத்துருக்காங்க? நாலு அஞ்சு ஆறு. நாலு கமா அஞ்சு கமா ஆறு கிராஸ் திரும்ப பிங்கிற கணத்துல உறுப்பு என்னதுப்பா? நாலு அஞ்சு ஆறு. எடுத்து எழுதியாச்சா? இப்போ இது கிராஸ் பண்ணணும். அதுக்கு என்ன செய்வோம்? முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் ஜோடி சேர்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன எழுதணும்? நாலு கமா நாலு. அடுத்ததா என்ன எழுதுவோம்? நாலு கமா அஞ்சு. அடுத்து என்ன எழுதுவோம்? நாலு கமா ஆறு. எழுதியாச்சா? அடுத்து பாருங்க, அடுத்து என்ன எழுதுவோம்? ரெண்டாவது உறுப்பு எடுத்து எல்லா உறுப்பு கூடயும் ஜோடி சேர்ப்போம். ரெண்டாவது உறுப்பு என்னது? அஞ்சு கமா நாலு. அடுத்து பாருங்க, அஞ்சு கமா அஞ்சு. அடுத்ததா அஞ்சு கமா ஆறு. அடுத்து மூணாவது உறுப்பு எடுத்து ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் நம்ம ஜோடி சேர்ப்போம். அப்ப எது ஜோடி சேர்க்கலாம்?
ஒவ்வொரு உறுப்பு கூட என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம ஜோடி சேர்க்க போகிறோம். அப்போ நமக்கு என்னப்பா வரும்? ஆறு கமா நாலு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஆறு. செட் ப்ராக்கெட்டை முடிச்சிருங்க. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பி கிராஸ் பி கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? சி கிராஸ் சி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாமாப்பா? C cross C. அப்போ சிங்கிற கணத்தில் உள்ள உறுப்பு என்னது? அஞ்சு ஆறு ஏழு. அதை எடுத்து எழுதிருங்க. அஞ்சு ஆறு ஏழு கிராஸ் சிங்கிற கணத்தில் உள்ள உறுப்பு எடுத்து எழுதுங்க. அஞ்சு ஆறு ஏழு. இப்போ என்ன செய்வோம்? முதல் கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஜோடி சேர்த்து எழுதுவோம். எழுதிடலாமாப்பா? ஃபர்ஸ்ட் செட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. என்ன வரும்? அஞ்சு கமா அஞ்சு. அடுத்து என்ன வரும்? அஞ்சு கமா ஆறு. அடுத்ததா அஞ்சு கமா ஏழு. இப்போ அஞ்சை வச்சு எல்லாருக்கும் எழுதிச்சா அடுத்து ஆறு வச்சு எழுத போறோம். எழுதலாமா? ஆறு கமா அஞ்சு, அடுத்ததா ஆறு கமா ஆறு, அடுத்ததா ஆறு கமா ஏழு. அடுத்து பாருங்க, ஏழு கமா அஞ்சு, ஏழு கமா ஆறு, அடுத்து பாருங்க ஏழு கமா ஏழு. செட் ப்ராக்கெட்டை முடிச்சிருங்க. ஆர்ஹெச்எஸ் என்னதுப்பா? இந்த ரெண்டுலையும் பொதுவான உள்ளதை எடுத்து எழுத போறோம். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. எதெல்லாம் பொதுவா இருக்கோ அதை ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சு அப்படின்னா அண்டர்லைன் பண்ணுங்க. அஞ்சு கமா அஞ்சு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. அஞ்சு கமா ஆறு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. அடுத்து பாருங்க வேற என்ன இருக்கு? ஆறு கமா அஞ்சு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. ஆறு கமா ஆறு இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. சரிங்களா? மற்ற எதுவுமே நமக்கு பொதுவா வரல. சரிங்களா? இப்ப எதெல்லாம் அண்டர்லைன் பண்ணியிருக்கோமோ அதை எடுத்து எழுதணும். எடுத்து எழுதலாமாப்பா? எதெல்லாம் பொதுவாக இருக்கு பாருங்க. அஞ்சு கமா அஞ்சு, அஞ்சு கமா ஆறு, ஆறு கமா அஞ்சு, ஆறு கமா ஆறு. செட் ப்ராக்கெட்டை முடிக்கிறது சமன்பாடு ரெண்டுன்னு வைங்க. இப்போ பாருங்க, சமன்பாடு ஒன்றும் சமன்பாடு ரெண்டும் சமமா வந்திருக்கு. இதைத்தான் நம்மளை ப்ரூவ் பண்ண சொன்னாங்க. நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா ப்ரூவ் பண்ணியாச்சு. சமன்பாடு ஒன்று ஈக்குவல் டு சமன்பாடு ரெண்டு என நிறுவப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.